Hi friends, welcome back to Nakul Meena vlogs. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை. எல்லார் லைஃப்லேயும் ஒரு மாற்றத்தை கொடுத்த அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இன்றைக்கி நான் வந்து ஃபஸ்ட்டு நாள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து காலைல நான் த்ரீ தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சாச்சு. வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வீ ஃபஸ்ட்டு வந்து வாசலில் தான் ரெண்டு விளக்கு ஏற்றணும். அதுக்கப்புறமா தான் வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றணும். பாசிட்டிவ் வைப்ரேஷன்றக்காக அந்த ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ணுறேன். காலையிலேயே சாய்பாபா போட்டு சாய்பாபா ஃபோட்டோ பாட்டு ஓட விட்டேன். ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற எல்லா விளக்கையும் ஏற்றிக்கிட்டேன். என்கிட்ட இருக்க வந்து மொத்தம் அஞ்சு விளக்கு இருக்குது. அந்த அஞ்சு விளக்கு ஏற்றிட்டு என்கிட்ட வந்து வாழைப்பழ வெத்தலை பாக்கு தான் இருந்தது நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு. கொஞ்சோண்டு கற்கண்டு இருந்தது. அதை மட்டும் ஃபஸ்ட்டு நாள் என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதுதான் பிரம்ம முகூர்த்த விளக்கு. வந்து அஞ்சு விளக்கு ஏற்றணும்னு சொல்லி நான் எல்லா யூடியூப் சேனலில் பார்த்து எல்லாருமே சொன்னது அதுதான். ஸோ நானும் என் லைஃப்பில் ஒரு மாற்றம் வேணுன்றதுக்காக அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஃபஸ்ட்டு நாள் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது. நாளே கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி இருக்குது. இது இந்த விளக்கு போட்டால் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும்னு சொல்கிறதுனால இந்த விளக்கு நம்ம போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லி ட்ரை பண்ணி, சோம்பேறித்தனமாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து இதை நான் பண்ணி பார்க்குறேன். பட் வந்து காலைல அந்த three thirty to four thirty வந்து பிரபஞ்சத்திட்ட நம்ம என்ன கேட்டாலும் அது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நானும் எனக்கு வேணும் வேண்டுறதை நான் வேண்டிட்டு நான் விளக்கேத்தி நான் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.